ஸ்டார்டிங் 79 ரூபா. ஒரு டிசைனுக்கு ஒரு கலர் வரும். நீங்க கட்டா தான் எடுத்துக்கணுங்க.
ஓகே.
சாஃப்ட் குழு குழு பூனம் வந்து பாத்தீங்கன்னா 90 ரூபாங்க. பூனம்ங்க வெறும் 119 ரூபாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 139. குல்ஃபி பூனங்க வெறும் 129 ரூபா. கிரேப்புங்க வெறும் 130 ரூபாங்க. வெறும் 175 ரூபாங்க. பிளவுஸோட கவர் கேட்லாக்கோட கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே
சாஃப்ட் காட்டன், அதாவது ஸ்பன் காட்டன் வந்துருங்க. இது வித் பிளவுஸோட வந்துருங்க உங்களுக்கு வெறும் 160 ரூபாங்க.
ஓகே.
டைமண்ட் கிரேப்புங்க வெறும் 225 ரூபா. பாதி சில்க்குங்க வெறும் 275 ரூபாங்க. சிஃபான் ஃபேப்ரிக்ல பாயில் பிரிண்ட்டுங்க வெறும் 275 ரூபாய் கொடுக்குறாங்க. ஜருக காட்டனுங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்குங்க. வெறும் 235 ரூபாங்க. டோலா சில்க் வெயிட்லெஸ்ஸா இருக்குங்க.
உங்களே
நல்லா சாஃப்டா இருக்கும். நீங்க ஃபங்க்ஷனுக்கு எங்கனாலும் இதை நாங்க கட்டின்னு போனீங்கனாலும் லுக்கா இருக்கும். வெறும் 325 ரூபாங்க. பத்திக் காட்டனுங்க பாத்தீங்கன்னா வெறும் 325 ரூபாங்க. 5000 ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு சாஃப்ட் சில்க் சாரி வந்து பாத்தீங்கன்னா 5 ரூபாய்க்கு தரோம்.
அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம் தம்பி.
நம்ம MSS textile எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆயிருக்குங்க?
நம்ம MSS textile பாத்தீங்கன்னா Erode ல லொக்கேட் ஆயிருக்கு. எங்க வரணும்னு கேட்டீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷன் வந்தாலும் சரி, நேரா ஈஸ்வரன் கோயில் வீதி அங்க வந்துட்டீங்கன்னா ராஜா ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுக்கு நேரா ஆப்போசிட்ல 10 பில்டிங் தள்ளி பாத்தீங்கன்னா கீழே விஜய் காம்ப்ளெக்ஸ்ல MSS textile இருக்குது.
ஓகே, நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குங்க?
நம்ம கடை பாத்தீங்கன்னா எல்லா வகையான சாரீஸும் இருக்குங்க. எந்த சாரீஸும் நீங்க இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு எல்லா சாரீஸுமே நம்ம கடை இருக்கு. அது இல்லாத inskirt, blouse, nighty, white veshti, white shirt எல்லாமே இருக்குங்க.
பொங்கல் ஸ்டார்ட் ஆயிருச்சு இல்லைங்களா?
ஓகேங்க.
பிசினஸ் எடுத்து ஸ்டார்ட் பண்ணணும் நிறைய பேர் இதா இருப்பாங்க. இப்போ அவங்களுக்குலாம் நீங்க எந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் பண்ணி தரீங்க?
நம்ம கடை எப்பயுமே ஆஃபர் ரேட்டுக்கே தான் கொடுத்துட்டு இருக்கோம். இருந்தாலும் பொங்கல் ஆஃபரா நம்ம சேனலுக்கோசரம் நம்ம பெரிய ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கிறோங்க. 5000 ரூபாய்க்கு மேல இருந்து 10,000 ரூபாய்க்குள்ள எடுக்கிறவங்களுக்கு ஒரு ஆஃபரும், 10,000 ரூபாய்க்கு மேல இருந்து 20,000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு 20,000 ரூபாயில இருந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே இருக்குங்க.
ஓகே,
நீங்க எடுக்கிற அமௌண்ட்டை பொறுத்து உங்களுக்கு ஆஃபர் எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே இருக்கும்.
நம்ம கிட்ட ஸ்டார்டிங் என்னென்ன ரேட்ல இருந்து இருக்குங்க? ஓகே
மக்களுக்கோசரம் நம்ம ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா MSS textile கொடுக்குறோம். வெறும் 79 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்ல இருக்குங்க.
ஓகே, நீங்க சொல்ல சொல்ல உங்களோட கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் பார்க்கணும் போல இருக்கே, பாத்துடலாமா?
வரிசையா பத்திரலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற ரேட்டும் நான் காட்டுற கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு தெரியுங்க. அதே மாதிரி ஆஃபரும் உங்களுக்கு தெரியும், என்ன ஆஃபர் நம்ம கொடுக்குறோங்கிறதையும் தெரியும் உங்களுக்கு.
5000 10,000 ரூபாய்க்கு மேல எடுக்கிற எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஆஃபர் சொல்லிருந்தீங்க. என்ன ஆஃபர் தர போறீங்கக்கா?
5000 ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு சாஃப்ட் சில்க் சாரி வந்து பாத்தீங்கன்னா 5 ரூபாய்க்கு தரோம். இதுல எந்த கலர் வேணுமோ நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. 10,000 ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்க 2 எடுத்துக்கலாங்க. 20,000 ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்க 3 எடுத்துக்கலாங்க. இப்படி நீங்க அமௌண்ட் எக்ஸ்டெண்ட் ஆக எக்ஸ்டெண்ட் ஆக நாங்க 3 4ன்னு கொடுப்போம்.
ஓகே,
ஒரு சாரிக்கு 5 ரூபாங்க.
ஒரு சாரிக்கு.
ஆமா, 2 சாரி எடுத்தா 10 ரூபா, 3 சாரி எடுத்தா 15 ரூபா, இப்படி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே, இந்த ரேட் வந்து இப்ப 5 ரூபா 10 ரூபாய் தரங்காட்டி இந்த சாரீஸ்ல ஏதாவது குவாலிட்டிக்கு இது கம்மி பண்ணுங்க.
ஓகேங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்களே பாருங்க, ஏதாச்சும் குவாலிட்டி கம்மியா இருக்கான்னு பாருங்க. இதெல்லாம் நீங்க 750 850க்கு தாராளமா கொடுக்கலாம். சாஃப்ட் சில்க் சாரீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் சாரி ஃபுல்லா வந்துரும். உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுக்குறாங்க. பாருங்க எவ்வளவு அழகா. ஏன் ஆஃபரா கொடுக்குறோம்னா பொங்கல் ஆஃபர். கஸ்டமர் இது அவங்களா கூட யூஸ் பண்ணிக்கலாம், ப்ராஃபிட் பார்க்கலாம். நான் 5 ரூபாய்க்கு கொடுக்குறேன், நீங்க ஒரு 950 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா எவ்வளவு ப்ராஃபிட் பார்க்கலாம்.
ஆமா, ஸ்டார்டிங் 79 ரூபா சொல்லியிருந்தீங்க, அதனோட கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா?
அதுக்கோசரம் நம்ம கொடுக்குறோங்க. ஆமாங்க, பாக்கலாங்க.
ஓகே
இதாங்க ஸ்டார்டிங் 79 ரூபா. சாரி சும்மா சூப்பரா இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் கலர்ஸ் நிறைய இருக்குங்க. இதோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு டிசைனுக்கு ஒரு கலர் வரும். நீங்க கட்டா தான் எடுத்துக்கணுங்க. இப்படி 10 பீஸ் உள்ள பேக்கிங் வரும், அப்படியே கட்டா தான் எடுத்துக்கணும். நீங்க கட்டு சூஸ் பண்ணிக்கலாங்க, கலர் சூஸ் பண்ண முடியாது. இப்படி கட்டு எந்த கட்டு வேணுமோ உங்களுக்கு நிறைய இருக்குது, கட்டு கட்டா நிறைய இருக்குது. நீங்க எது வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே, இது 79 ரூபாய்க்கு நீங்க தரீங்க. அவங்க எவ்வளவுக்கு சேல் பண்ணலாங்க?
150 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. பாதிக்கு பாதி.
கிடைக்கும்.
அது நான் ஏன் ரேட் கம்மியா கொடுக்க சொல்றேன்னா, ப்ராஃபிட்ல ரேட் கம்மியா வச்சீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஃபேன்சியா போறதுல வந்து நீங்க நிறைய வச்சு விற்க முடியும்.
ஓகே.
அதுக்கோசரம் நம்ம ப்ராஃபிட் கம்மியா வைக்க சொல்றோம். ஒரு சேலை எடுக்க வரவங்க 2 சேலை 3 சேலை எடுப்பாங்க நம்ம.
ஓ, ரேட் கம்மியா இருந்தா அந்த அளவுக்கு எடுப்பாங்க.
ஆமாங்க, அதுக்கோசரம் நம்ம ரேட் கம்மியா கொடுக்க சொல்லி சொல்றோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 90 ரூபா பூனங்க.
ஓகே.
சாஃப்ட் குழு குழு பூனம் வந்து பாத்தீங்கன்னா 90 ரூபாங்க.
ஓகே.
பாருங்க சாரி ஃபுல்லா பாருங்க எவ்வளவு ஜம்முன்னு டிசைன் சூப்பரா.
இது என்ன சாரி எவ்வளவு மீட்டர் வருதுங்கக்கா?
ஆனா 5.5 மீட்டர் வந்துருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல பிளவுஸ் வராது, வித்தவுட் பிளவுஸ் தான் 5.5 மீட்டர் வந்துரும்.
ஓகே.
90 ரூபாய்க்கு நம்ம சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இதுலயும் பாத்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு பேல் பேலா நிறைய இருக்கும். உங்களுக்கு ஒரு பேல் வேணும், இதுல 1000 பீஸ் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெடி ஸ்டாக் நம்ம MSS டெக்ஸ்ல எப்பயுமே இருக்குங்க. நீங்க வந்து எடுத்துக்கலாங்க.
ஓகே. இது ரேட் இப்போ 90 ரூபாய்க்கு கொடுக்குறங்காட்டி ஏதாவது டேமேஜ் அந்த மாதிரி வருமா?
அப்படியெல்லாம் வர வாய்ப்பே கிடையாதுங்க. நம்ம ஏன் ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்கறோம், நம்ம கிட்ட சிறு வியாபாரிகளும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதுக்கோசம் நம்ம ரேட் கம்மியா கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகே. இதை எவ்வளோக்கு சேல் பண்ணலாங்க?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க 200 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்.
200 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்.
200 ரூபாய்க்கு தாராளமா சேல் பண்ணலாம். நீங்க உங்களுக்கு வியாபாரம் பண்ண தெரியல அப்படின்னீங்கன்னா கூட நீங்க நேர்ல வாங்க, இது என்ன ரேட்டுக்கு விற்கணும் எப்படி விற்கணுங்கிறத நம்ம சொல்லி தருவோங்க.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா பூனம்ங்க.
ஓகே.
பூனத்திலே வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் சாரி. இது ரேட் கம்மி.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 119 ரூபாங்க.
119 ரூபாய்க்கு பாக்ஸோடயா?
பாக்ஸோட கவர் பேக்கிங்கோட உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வெறும் 119 ரூபாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் குழு குழு பூனம்.
ஓகே.
இதுவுமே பாத்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டம் தாங்க. இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு 1000 பீஸ் வேணும்னாலும் இப்ப ரெடி ஸ்டாக் இருக்குது. நீங்க வீடியோ பார்த்துட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்ம எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ அந்த கலெக்ஷன்ஸ் போட்டோ ஃபுல்லா சென்ட் பண்ணுவோம்.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 139 ரூபாங்க.
வெறும் 139.
வெறும் 139 ரூபா. குல்ஃபி பூனங்க. குல்ஃபி பூனம் இது வந்து ரேட் வந்து ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துருக்கோம். நல்லா சாஃப்டா இருக்குங்க.
ஓகே. ஆமா, துணியே நல்லா சாஃப்ட்னஸா இருக்கும்.
லுக்கா சாஃப்டா இருக்கும். உங்களுக்கு வீடியோல பார்க்கலே தெரியுங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குங்கன்னு.
ஓகே. ஓகே.
கிளாத் போடக்குள்ளே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜம்ப் பண்ணுங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாத் நல்லா ஒர்த்தா இருக்கும். ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்கறதுனால கிளாத் நல்லா இருக்காது அப்படின்லாம் நினைக்காதுங்க.
இது என்ன ரேட் வரும்க்கா?
வெறும் 129 ரூபா.
ஓகே. இப்போ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பண்ணலாம்னு சொல்லியிருந்தீங்க. ஹோல்சேல் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலான்னு.
ஆமா, நான் மினிமம் பர்ச்சேசிங் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல இருந்தா 5000ங்கண்ணா.
மினிமம் பர்ச்சேசிங்னா எவ்வளோங்கக்கா? ஓகே.
நீங்க நேர்ல வந்துட்டீங்கன்னா நீங்க எவ்வளவுக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க. இதுல ஒரு 10 பீஸ் வேணாலும் 10 பீஸ் எடுத்துக்கலாங்க.
Okay. Okay.
அந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு கிரேப்புங்க.
ஓகே.
ஹெவி குவாலிட்டிங்க, சூப்பரா இருக்கும். இதுலயுமே பாத்தீங்கன்னா கிளாத்துக்கோசரமே நல்லா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்கறனால நீங்க நல்ல சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்கலாம்.
Okay.
இதுலயே கலர்ஸ் நிறைய இருக்குங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்னாவே பாத்தீங்கன்னா நம்ம MSS டெக்ஸ்டைல்ல தான் கொடுக்க முடியுங்க. அது இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 130 ரூபாங்க.
Okay.
பாருங்க எவ்வளவு அழகழகான டிசைன்ஸ், எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கும். சாஃப்ட் பூனத்திலேயே பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட வந்துரும், அழகா இருக்குங்க. கிளாத் சூப்பரா இருக்கும், பிளவுஸோட வந்துருங்க.
Okay. வித் பிளவுஸோட.
வித் பிளவுஸோட கவர் கேட்லாக்கோட குடுக்குறோங்க.
ஓகே. இதுல எவ்வளோ கலர்ஸ் இருக்குங்கக்கா?
ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேலுக்கு 150 பீஸுங்க.
ஓகே
150 பீஸுக்கும் ஒரு கலர் ஒரு கலர் ரிப்பீட்டே வராதுங்க.
ஓகே.
150 டிசைன் 150 கலர்ஸ் அப்படியே வருங்க உங்களுக்கு. மல்டி கலர் மல்டி டிசைனு இப்படி மிக்ஸ் ஆயிட்டே இருக்குங்க உங்களுக்கு.
இது என்ன ரேட் வருதுங்க?
வெறும் 175 ரூபாங்க.
இதெல்லாம் ஒரு 300 ரூபாய்க்கு விற்கலாம் இல்லைங்களா?
தாராளமா விற்கலாங்கண்ணா. அந்த அளவுக்கு கிளாத் நல்லா இருக்குங்க. ரேட் நம்ம சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்கனாலும் நீங்க டபுள் ப்ராஃபிட் வச்சு கூட விற்கலாங்க. ஆனா நான் என்ன மக்களுக்கு சொல்றதுன்னா சாஃப்ட் காட்டன், அதாவது ஸ்பன் காட்டன் வந்துருங்க.
ஓகே
இது வித் பிளவுஸோட வந்துருங்க.
ஓகே
உங்களுக்கு பார்டர் என்ன கலரோ அந்த கலர்ல வித் பிளவுஸோட வந்துருங்க. டிசைன் சூப்பரா இருக்கும். பல்லு பாட்டு டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இது பாத்தீங்கன்னா முந்திங்கன்னா பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பிளைனா வந்துருங்க.
ஓகே. ஓ ஓ, இந்த மாதிரி பிளைனாக வந்துடும்.
பிளைனா வந்துரும். பார்டர் என்ன கலரோ அந்த கலர்ல பிளைனா வந்துரும்.
ஓகே.
சாரி ஃபுல்லா அந்த டிசைன் வந்துரும். எங்கேயுமே உங்களுக்கு மிஸ் ஆகாது பாருங்க.
ஓ, டிசைன் ஃபுல்லாகவே இருக்கு இல்லைங்களா?
ஃபுல்லா இருக்குங்க.
ஓகே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா செட்டுக்கு 4 கலர் வருங்கண்ணா.
4 கலர். ஓகே
ஆமாங்க, 4 கலருமே நீங்க எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஓகே.
நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா MSS textile வந்து செட் பேஸா போட்டுட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
இப்ப பொங்கல் ஆஃபரா அதிரடி ஆஃபரா நீங்க எது வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம மக்களுக்கோசரம் போட்டுட்டு இருக்கிறோங்க.
ஓகே. இது என்ன ரேட் வருதுங்க?
வெறும் 160 ரூபாங்க.
வெறும் 160 ரூபா.
வெறும் 160 ரூபாய்க்கு நீங்க எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இது செட்டா எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க.
இப்போ கொரியர் அனுப்புகிறேன் இல்லைங்களா? இப்போ ஆன்லைனில் நம்ம நிறையா பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப சப்போஸ் ஏதாவது அனுப்பும்போது டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கலாமா?
ஓகே ஓகேங்க, கண்டிப்பாங்க. நீங்க வரணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம கடை அட்ரஸ் நம்ம சென்ட் பண்ணுவோம். நம்ம கடை அட்ரஸ்க்கு நீங்க எப்படி நான் கொரியர் பண்றனோ அதே மாதிரி நீங்க கொரியர் பண்ணிட்டீங்கன்னா நம்ம பில்லோட அப்படியே மாத்தி விட்டுருவோங்க.
ஓ
கிரேப்லயே பாத்தீங்கன்னா சூப்பரான டைமண்ட் கிரேப்புங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைனோட வந்துருங்க.
ஓ, இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும் இல்லைங்களா?
இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கோட வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. இல்ல மிக்ஸ் பண்ணி வந்துருங்க.
ஓகே
உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பேட்டர்ன் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஸ்டோன் வேணா ஸ்டோன் எடுத்துக்கலாம். இல்ல இந்த மாதிரி பிளைன் வேணா பிளைன் எடுத்துக்கலாம்.
ஓகே.
உங்களோட விருப்பத்துக்கு தான் MSS textile. எது வேணுமோ நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
வெறும் 225 ரூபா பிளவுஸோட தரங்க.
வித் பிளவுஸோட. ஆனால் குவாலிட்டி எல்லாம் ஹெவியாக இருக்குங்களே, நல்லா சாஃப்ட்னஸாக நல்லா இருக்கு, சூப்பராக.
சூப்பரா இருக்குங்க. நான் ஆமாங்க, நல்லா இருக்கும். கிளாத் பொறுத்த வரைக்கும் லோ குவாலிட்டியா இருக்கும், ரேட் கம்மியா இருக்கும், கிளாத் நல்லா இருக்கும் அதெல்லாம் நினைக்காதீங்க. சூப்பரான குவாலிட்டி பெஸ்டா நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கவர் கேட்லாக் கூட கொடுத்துருவாங்க. வெறும் 225 ரூபாய்க்கு வித் பிளவுஸோட கொடுக்கும். காதி சில்க்குங்க. இப்போ பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் இன்ஸ்டா ஃபேஸ்புக் காதி சில்க்லேயே கலம்கரி டிசைனுங்க.
ஆமாங்க.
சாரி ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லா சூப்பரா வந்துருங்க. வித் பிளவுஸோட வந்துருங்க.
ஓ, வித் டிசைன்ஸும் சூப்பராக இருக்குங்க.
சூப்பரா இருக்குங்க பாருங்க. கலரே பாத்தீங்கன்னா மல்டி கலர்ல இருக்கும். உங்களுக்கு மல்டி கலர் வேணாம், சிம்பிளான கலர் வேணும்னாலும் நம்ம கிட்ட இருக்குதுங்க.
ஓகே
நிறைய ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா 4 கலர்ஸ் வரும். 4 கலரும் நீங்க எடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நான் சொன்ன மாதிரி தான் மக்களுக்கோசரம் பிரிச்சு கொடுக்குற மாதிரி நீங்க எந்த கலர் வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 275 ரூபாங்க. சிஃபான் ஃபேப்ரிக்ல பாயில் பிரிண்ட்டுங்க. சாரி ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாயில் பிரிண்ட் வந்துரும் பாருங்க.
ஓ, ஆனால் பார்க்கறதுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க.
அழகா இருக்குங்க. நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட வேர் பண்ணலாங்க.
ஓகே
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா நல்ல லாபத்தை விற்கலாம். அதே மாதிரி நம்ம கடையில பாத்தீங்கன்னா நம்ம வியாபாரத்துக்கு மட்டும் கொடுக்கறது இல்லைங்க.
ஓகே.
ஒரு கல்யாணம், காது குத்து, வீடு புண்ணியாசனம், கும்பாபிஷேகம் எல்லா சுப நிகழ்ச்சிக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகே.
ஒரு நேரம் நீங்க வந்துட்டு இதே ரேட்டுக்கு தருவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதே ரேட்டுக்கு மட்டும் தான் நம்ம தருவோங்க.
இதே ரேட்டுக்கு தானா?
இதே ரேட்டுக்கு தான் வெறும் 275 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கும், லுக்கா இருக்கு பாருங்க.
ஓகே.
ஜருக காட்டணுங்க. ஃபுல்லா saree ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனோட வந்துரும். டபுள் சைட்ல ஜருக, அதாவது சிம்பிளா பிளைனா வந்துருங்க. ரொம்ப கசகசப்போ ஒரு மாதிரி மயில் அப்படி இல்லாம சிம்பிளா கேக்குறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம்.
ஓகே.
ஜாலரோட வந்துருங்க, வித் பிளவுஸோட தாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்குங்க. ஒரு செட்டுக்கு வந்து 6 கலர்ஸ் வரும். 6 கலர்ஸ் நீங்க எடுக்கணுங்கிற இல்லைங்க, எந்த கலர் வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மக்களோட விருப்பத்துக்கு தான் MSS textile. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செட் செட்டா வந்துருங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
வெறும் 235 ரூபாங்க. கலர் பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா லுக்கா இருக்கு பாருங்க.
இதெல்லாம் அவங்க கடையில் வச்சாங்கன்னா சீக்கிரமா சேல் ஆயிரும் இல்லைங்களா?
நிறைய சேல், அதாவது ஃபாஸ்ட் மூவிங் மட்டும் தான் நம்ம MSS textile இருக்குங்க. இப்ப என்ன ட்ரெண்டிங் இருக்கோ அந்த மாதிரி ட்ரெண்டிங் ஐட்டம் மட்டும் தான் நிறைய இருக்குதுங்க.
ஓகே.
டோலா சில்க்ல இந்த மாதிரி உங்களுக்கு டை அண்ட் டை டிசைன் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம MSS டெக்ஸ்டைல பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஓகே.
டபுள் சைட்ல அதே மாதிரி பாத்தீங்கன்னா சின்ன பார்டரா சூப்பரா லுக்கா வந்துருங்க. இது நல்லா கிளாத் வந்து நல்லா சாஃப்டா இருக்கும் பாருங்க.
ஓகே.
எவ்வளவு சாஃப்டா இருக்கும் பாருங்க.
ஓ, சாரி நல்லா வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும் போல.
வெயிட்லெஸ்ஸா இருக்குங்க, நல்லா சாஃப்டா இருக்கும். நீங்க ஃபங்க்ஷனுக்கு எங்கனாலும் இதை நாங்க கட்டின்னு போனீங்கனாலும் லுக்கா இருக்கும். அதே மாதிரி உங்க வீட்டுக்கிட்ட இதை எடுத்துட்டு போனீங்கனாலும் நீங்க எங்க எடுத்தீங்க அப்படிங்கறத மத்த வியாபாரிகள் கேட்கற மாதிரி தான் நம்ம ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டாவும் நல்லா குவாலிட்டியாவும் கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
வெறும் 325 ரூபாங்க. பத்திக் காட்டனுங்க.
ஓ, பத்தி காட்டன்.
பத்திக் காட்டன் இது வித் பிளவுஸோட வந்துருங்க.
ஓகே.
உங்களுக்கு டிசைன் நிறைய இருக்கு. நான் எல்லாமே வீடியோல சும்மா சாம்பிள் மட்டும் தான் காட்டுறேங்க. ஏன்னா எல்லாமே நீங்க காமிச்சீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா லென்த்தா போற மாதிரி இருக்கும் வீடியோ. நீங்க அவ்வளோ வீடியோ அவ்வளோ நேரம் பார்க்க முடியாதுங்கக்கோசரம் நம்ம சிம்பிளா காட்டிட்டு இருக்கிறோங்க.
ஓகே.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 325 ரூபாங்க. சாரி ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சும்மா சூப்பரா இருக்கும். இது வந்து முந்திங்க. சாரி ஃபுல்லா இந்த டிசைன் வந்துரும். பாத்தீங்கன்னா யூடியூப் ட்ரெண்டிங்க.
ஓகே.
சாரி ஃபுல்லா பிளைனா வந்துரும். சைட்ல பாத்தீங்கன்னா கட்டோர கூட வந்துரும்.
ஓ, கட் ஒர்க்கோட வந்துடும்.
ஆமாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு நல்ல சேல் ஆயிட்டு இருந்து மறுக்கம் பொங்கலுக்கு நம்ம கஸ்டமர் இது கேட்டனால நம்ம போட்டிருக்கிறோங்க.
ஓகே. ஓ, பிளவுஸ்ல இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துருங்களா?
ஆமாங்க. பிளவுஸ் வந்து கைக்கு வேணா கைக்கு வச்சுக்கலாம், பேக் வேணா பேக் வச்சுக்கலாம். கஸ்டமரோட விருப்பத்துக்கு எப்படி வேணாலும் தைச்சுக்கலாம். இதுலயும் பாத்தீங்கன்னா கலர் வந்து 16 கலர் வருங்க.
16 கலரு.
16 கலர். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, கலர் எல்லாமே உங்களுக்கு அட்ராக்டிவான கலர் தான். எதுவுமே ரிஜெக்ட்.
இது என்ன ரேட் வருது?
வெறும் 325 ரூபாங்க.
வெறும் 325?
வெறும் 325 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகே. இதெல்லாம் எவ்வளோக்கு சேல் பண்ணலாங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்லாவே சேல் பண்ணலாம். இன்ஸ்டா ஃபேஸ்புக்ல வந்து பாத்தீங்கன்னா 750 அந்த ரேஞ்ச் கொடுக்குறாங்க. நீங்க அவ்வளோலாம் உங்களுக்கு வேணாம். 550 கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாரி விற்கிற இடத்துல 2 சாரி 3 சாரி விற்குங்க. டோலா சில்க்ல சீக்வன்சிங்க.
ஓகே.
இதுல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா பார்டரே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் இல்லாத மாதிரி தெரியும்.
ஆமாங்க.
பாருங்க எவ்வளவு சும்மா சூப்பரா இருக்குங்க.
ஓ, இது லைன் மாதிரி வந்திருக்கு இல்லைங்களா?
லைன் மாதிரி வந்து சின்ன சின்னதா சீக்வன்சி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸோட வந்துருங்க.
வித் பிளவுஸோட.
வித் பிளவுஸோட. இது பிளவுஸுங்க, இது முந்தி.
ஓகே.
டிசைன் சூப்பரா இருக்கும். இதுல கலர் காம்பினேஷன் நிறைய இருக்குதுங்க.
ஓகே.
டிசைன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. நம்ம சும்மா சாம்பிள் கோசரம் எல்லாமே காட்டுறோம் பாருங்க. எந்த கலர் உங்களுக்கு ஏதாச்சும் கலர் நீங்க ரிஜெக்ட் பண்ற மாதிரி இருக்கா பாருங்க. எல்லா கலரும் சூப்பரா இருக்குங்க.
எதுவுமே இல்லை, ஏன்னா எல்லாமே அட்ராக்டிவா இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே கலர்ஸ் எல்லாமே அட்ராக்டிவா இருக்கும். டிசைன் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈர்க்கிற மாதிரி இருக்கும். உங்க கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம MSS TEXTILES எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே
முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வாங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ₹325. அடுத்தது பாத்தீங்கன்னா டிஜிட்டல்லே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெனின் காட்டன்ல காதி சில்க் வந்துருதுங்க. லெனின் காட்டன்லயே உங்களுக்கு காதி சில்க் சாரி ஃபுல்லா பாருங்க, சும்மா சூப்பரா வரும்.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா உடம்பு பகுதி, அது வந்து பிளவுஸ்.
ஓ,
உடம்பு பகுதியில என்ன டிசைன் இருக்கோ அந்த டிசைன் வந்து பிளவுஸ்ல வந்துருங்க.
அதே பிளவுஸும் இருக்கும்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்திக்கு வந்து ஜாலர் ஒர்க்கோட வந்துருங்க.
ஓகே
சும்மா சாரி ஃபுல்லா அப்படி ஜம்முன்னு இருக்கும். நீங்க எடுத்துட்டு போனாலும் நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணலாம். நம்ம ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கோங்க பாருங்க.
ஓகே
கலர் காம்பினேஷன் பாருங்க. இதோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா இது டிஜிட்டல்ல வரனால ஒரு டிசைனுக்கு ஒரு கலர் தாங்க.
ஓகே.
ஒரு டிசைனுக்கு ஒரு கலர் மட்டும்தான் வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா 50 டிசைன் இருக்கு நம்ம கிட்ட.
50 டிசைன்.
50 டிசைன் இருக்கு, நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
வெறும் 399ங்கண்ணா.
399.
வெறும் 399 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
Okay
sorry ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு கோல்டு ஜருகியோட வந்துருங்க. இது Full and full பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிஃபான் ஃபேப்ரிக்குங்க.
okay.
ரொம்ப ஆமாங்க, ஃபுல்லா ரொம்ப வெயிட்டா இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல.
Chiffon fabric. Okay
இது நிறைய இன்ஸ்டா ஃபேஸ்புக் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குதுங்க.
okay.
இதோட பாத்தீங்கன்னா பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி என்ன கலரோ அந்த கலர்ல பிளவுஸ் வந்துரும். இப்படி ஒர்க்கோட வந்துரும்.
ஓகேங்க.
இதுலயே பாத்தீங்கன்னா 6 கலர் வருங்க.
6 கலர்.
6 கலர் வரும். இதெல்லாம் நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணிட்டு இருக்கலாங்க.
இதெல்லாம் என்ன ரேட் வருது சொன்ன மாதிரி?
நான் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா 2 குவாலிட்டி இருக்குது. நான் வித்தியாசம் காட்டுறேன், காட்டிட்டு நான் ரேட் சொல்றேன்.
ஓகே ஓகே
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பூனை மெட்டீரியல்ல இந்த ஒர்க்கோட வந்துரும்.
ஓகே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஒர்க் வந்து கம்மியா தெரியும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கோல்டு ஒர்க் அதிகமா வந்துருங்க.
ஆமாம். ஓ, நல்லா டாட்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கா?
பெருசா வந்துரும். நல்லா ஹெவி குவாலிட்டியோட வந்துரும். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷாட்டின் கிளாத்ல வந்துரும்.
ஓகே
பிளவுஸ் உங்களுக்கு வித்தியாசம் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 399 ரூபா தாங்க.
ஓகே.
உங்களுக்கு பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 425ல தான் வருங்க.
425.
வெறும் 425
இதெல்லாம் ஒரு 600 700 ரூபாய்க்கு விற்கலாமாங்க்கா?
தாராளமா விற்கலாங்கண்ணா.
நல்லா விற்கலாம் இல்லைங்களா?
நல்லா விற்கலாங்க. நீங்க அவ்வளவு ஏன் விற்கிறீங்க? நான் வெறும் 425 ரூபாய்க்கு தரேன்னா நீங்க 575 ரூபாய்க்கு கொடுங்க போதும்.
ஓகே
உங்களுக்கு ஒரு சேரீ கொடுத்தாங்கன்னா உங்க ஃபங்க்ஷனுக்கு ஃப்ரெண்டுக்கோ யாருக்காச்சும் இன்னொரு சேரீ எடுப்பாங்க, ரேட் கம்மியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க.
ஓகே
இதெல்லாம் நல்லா இப்ப போயிட்டு இருக்கு இன்ஸ்டால எல்லாம். பென்னி சில்க்குங்க.
ஓகே
பென்னி சில்க்லயே இந்த மாதிரி செக்குடு மாடல்ல சூப்பரா லுக்கா வந்துருங்க. saree ஃபுல்லா எவ்வளவு நீளம் லென்த் எல்லாமே கரெக்டா இருக்குங்க.
ஓகே
பிளவுஸும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செக்குடு மாடல்ல வந்துரும். பார்டர் டிஃப்ரெண்டா வந்துருங்க. இதுல கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய இருக்குதுங்க. அங்க பாருங்க, ஒயிட் பேஸ் வேணாலும் இருக்குது. ஒயிட் பேஸ்லயே கலர் கலம்கரி டிசைன்ஸ்ல அப்படி வந்துருங்க.
ஓகே.
உங்களுக்கு செக்குடு மாடலும் வந்துருங்க. இதுல ஏகப்பட்ட மாடல் வந்துருங்க.
இது என்ன ரேட் வருதுங்கக்கா?
ஆனா இது வந்து ரேட் கம்மியில இருந்தே இருக்குதுங்கண்ணா. இது வந்து குவாலிட்டி வித்தியாசம் இருக்கிறதுனால இது ஒரு ரேட் வருங்க.
ஓகே
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வைர ஊசி பேட்டர்னும் இருக்குதுங்க.
ஓகே.
வைர ஊசி சில்க்குங்க. இது நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குதுங்க. வைர ஊசி சில்க்கு இந்த மாதிரி பேட்டர்னும் நம்ம கிட்ட இருக்குதுங்க.
ஓ ஓகே.
நிறைய மாடல்ஸ், ஏகப்பட்ட மாடல்ஸ் நம்ம MSS டெக்ஸ்ல குமிஞ்சிருக்கு. எல்லாமே வீடியோ நிறைய போகுங்கிறனால எல்லாம் சிம்பிளா காட்டிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
இந்த மாதிரி பேட்டர்னும் இருக்குதுங்க நம்ம கிட்ட. எரர் ஒர்க் சாரீங்க.
ஓகே.
சாரி ஃபுல்லா இந்த டிசைன் வந்துருங்க. அதே சாரி கிளாத் பாருங்க அவ்வளவு அழகா நல்லா இருக்குதுன்னு.
ஓ, சாரியே சூப்பரா இருக்குங்களேக்கா.
கலர் காம்பினேஷன் பாருங்க சூப்பரா இருக்கும்.
ஓகே.
சாரி ஃபுல்லா இந்த டிசைன் வந்துருங்க. கீழே பாத்தீங்கன்னா பார் இருக்கு, இந்த ஸ்டோன் ஒர்க்கோட வந்துருங்க.
ஓகே. ஓகே.
இதுல இது இன்னும் ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா பிளவுஸுங்க.
ஓ, பிளவுஸோட இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கோட வந்துடும்.
பிளவுஸ் ஆமாங்க, பிளவுஸ் பாருங்க கைக்கு ரெண்டு பக்கம் வந்துரும். இது பேக்குக்கு வேணா பேக் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ கஸ்டமர் விருப்பத்துக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
இதுல கலர்ஸ் நிறைய இருக்குதுங்க.
இதில் எவ்வளோ கலர்ஸ் வருங்கக்கா?
இதுல வந்து பாத்தீங்கன்னா 8 கலர்ஸ் வரும், 6 கலர்ஸ் வரும். ஒவ்வொரு பண்டல் மாற மாற நம்மளுக்கு கலர் காம்பினேஷன் மாறுங்க.
ஓ, இது என்ன ரேட் வருது?
இது வந்து பாத்தீங்கன்னா 475 தாங்க.
ஓகே.
அதுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வந்துருங்க.
ஓ.
பாசி ஒர்க் மாதிரி வந்துருங்க.
ஓகே.
சாரி ஃபுல்லா அந்த லேஸ் வந்துருங்க.
ஓ.
இதுலயே கலர் வந்து பாத்தீங்கன்னா 6 கலர் 8 கலர் வருங்க.
ஓகே.
உங்களுக்கு பண்டல் மாற மாற வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸும் மாறிட்டு இருக்கும், டிசைன்ஸும் அப்படியே மாறிக்கிட்டே இருக்குங்க.
அக்கா, இவ்வளோ நேரம் எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ டீட்டெயிலாக வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நன்றிங்கக்கா.
ரொம்ப நன்றிங்க கண்ணன்.
ஓகே.